Psalm seventy-two verse sixteen says, "On the tops of the mountains may it wave, may its fruit be like Lebanon, bold and brave, and may people blossom in the cities like the grass of the field." What does this mean for us today? Welcome to Amazing Grace Ministries, where we explore the beauty of faith, the depth of Scripture, and the inspiration that moves us forward. Let's dive in.
Praise the Lord. Welcome to the month of March. March என்றாலே மார்ச்சிங், முன்னுக்கு போகிறது. இந்த மாதத்தில் எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் முன்னுக்கு போக போகிறீர்கள். சைட்டில் இல்லை, லெஃப்டில் இல்லை, ரைட்டில் இல்லை, ஸ்ட்ரைட்டாக போக போகிறீங்க. கர்த்தர் உங்களை எப்படியாக நடத்த போகிறாரு. முன்னுக்கும் பின்னுக்கு பார்க்காம முன்னுக்கு மட்டும் போய்கொண்டே இருங்க. கர்த்தர் இந்த மார்ச் மாதத்தை தேவன் ரொம்ப அமோகமாக மாற்றப் போகிறார் உங்களுக்காக. கர்த்தர் அவர் உண்மை உள்ளவர். அவருடைய பிள்ளைகள் மேல் மிகவும் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய முன்னேற்றத்துக்கும் நம்முடைய வளர்ச்சிக்கும் அவர் மிகுந்த ஒரு ஆசை உள்ளவராக இருக்கிறார். I want to tell you that this morning. இந்த மார்ச் மாதத்துக்கென்று தேவன் என் இதயத்தில் வைத்த ஒரு அருமையான ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை என்று நான் நினைக்கிறேன். அது உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும் கண்டிப்பாக. வாசிப்போமே. சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினாறாவது வசனம். பூமியிலே மலைகளின் உச்சிகளில் ஒரு பிடி தானியம் விதைக்கப்பட்டிருக்கும், அதன் விளைவு லேபனோன் போல அசையும், பூமியின் புல்லை போல நகரத்தார் செழித்து ஓங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. என்ன த நம்ம விளங்கிக் கொள்கிறோம், இதில் என்ன புரிஞ்சு கொள்கிறோம்? மலை உச்சியிலே ஒரு தானியம், ஒரு பிடி தானியம், அது லேபனோனை போல அது செழிக்கப் போகிறதாம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு சொல்லுகிறாரு, உற்சாகப்படுத்த என்னவென்றால், பெரிய அளவில் நம்ம வந்து விதைக்க போகிறோம். விதைக்கணும். நம்ம கீழே விதைச்சது போதும், சின்னதாக விதைச்சது போதும். மலை உச்சியிலே, மலை உச்சினா உயரமான பெரிய அளவில் நாம் வந்து விதைக்க வேண்டும் என்று கர்த்தர் ஆசைப்படுகிறார், உற்சாகப்படுத்துகிறார். அதுக்கு வந்து ஒரு விசுவாசம் வேணும். இயேசு சுவாமி மலையை பற்றி பேசுகிறார். மலைக்கு அது விசுவாசத்துக்கு ஒப்பிட்டு மலை போல் விசுவாசம் என்று சொல்லுகிறார். அந்த மாதிரி ஒரு மலை போல் விசுவாசம் இருக்கும் என்றால் பெரிய காரியங்கள் நம்ம செய்யலாம் ஆண்டவருக்கென்று. ஆண்டவருக்கென்று செய்வதை காட்டிலும் நமக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக, தேவன் முதலாவது ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பற்றி நீங்கள் நினச்சி பார்க்கணும் முதலாவது. ஸோ கர்த்தர் சோஸ்திரம். இந்த கால வேளையில் தேவன் நமக்கு கொடுக்குற ஒரு வார்த்தை என்னவென்றால், மலை உச்சியின் ஒரு ஒரு பிடி தானியத்தை நம்ம எடுத்து விதைக்கணும். லெபனோன் ஏன் சொல்கிறாரு? இந்த லெபனோன் என்று சொல்லும்போது பைபிளில் ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. லெபனோன் அந்த நாட்களில் பைபிள் ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா லெபனோன் வந்து ஒரு செழிப்பான ஒரு நாடு, வசதி நிறைந்த ஒரு நாடு. And the most Christians in the whole of Arabia. Arabia அந்த கண்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு அந்த அந்த மத்திய கிழக்கு ஆசியாவில் லெபனோனில் தான் அதிகமான கிறிஸ்தவர்கள் வாழ்ந்தார்கள். ரொம்ப செழிப்பாக வாழ்ந்திருக்கார். இப்போ மாதிரி இல்லை, இப்போ வந்து ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. அந்த அரசாங்கம் கவுந்து இப்போ போர் வந்து அந்த தேசத்தை அப்படியே இரண்டாக ரொம்ப பரிதாபமான கோலத்தில் ஆக்கிவிட்டது. But God is talking about the Lebanon of that time. அந்த நேரத்தில் இருந்த லெபனானை பற்றி ஆண்டவர் இங்கே வந்து பேசுகிறார். அந்த லெபனோனின் செழிப்பை போல கர்த்தர் நம்மையும் உங்களையும் என்னையும் அவர் செழிப்பாக்க போகிறார். நம்புறீங்களா? விசுவாசிங்க. இந்த மாதத்தில் தேவன் நீங்கள் வந்து பெரிய அளவில் நீங்கள் நீங்கள் விதைக்கணும். விசுவாசம், நம்பிக்கை, அல்லது உங்களுடைய ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட், உங்கள் வியாபாரத்தில் பெரிய அளவில் நீங்கள் வந்து விதைக்கணும். அது விதைக்கும் போது அதனுடைய விளைச்சலை வந்து கர்த்தர் நமக்கு செய்வார் என்று சொல்லுகிறார். பெரிய அளவில் அந்த விளைச்சலை ஏற்படுத்துவார் என்று கர்த்தர் இங்கே வாக்கு தந்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நான் உண்மையாக நம்புகிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா சொல்லுங்கம்மா. அல்லேலூயா, ஆமென். அடுத்து இங்கே என்ன காரணம் என்றால், அறுப்பதும் விதைப்பதும், அதாவது விதைப்பதும் அறுப்பதும் கர்த்தருடைய கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு காரியம். கர்த்தருடைய கணக்கு ஒருபோதும் தப்பாது. ஆகவே கீழேயே நம்ம விதைக்காதபடி நம்ம வந்து மலை உச்சியிலே நம்ம விதைக்க ஆரம்பிப்போம். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த விளைச்சல் பெரிய அளவில் இருக்க போகிறது. அல்லேலூயா. உங்களை வாழ்த்துகிறேன். அப்படியாக நம்ம விசுவாசிப்போம், விதைப்போம். ஆண்டவரோட வாக்கு தத்தம், கர்த்தருடைய வார்த்தை உண்மை உள்ளது. அது ஒருபோதும் அது வந்து நிறைவேறாமல் போகாது எனக்கு அன்பானவர்களே. ஆனாலும் நமக்கு நம்முடைய வாக்கு தத்தம் இந்த மார்ச் மாதத்துக்கு என்னவென்றால், அந்த இரண்டாவது பகுதி, அந்த பதினாறாம் வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி என்ன சொல்ல சொல்லப்படுகிறது என்றால், பூமியின் புல்லை போல நகரத்தார் செழித்து ஓங்குவார்கள். ஹல்லேலூயா. பூமியின் பூமி எல்லாம், the whole earth, Malaysia, Singapore, Thailand, Burma, Indonesia, India, etcetera etcetera, எல்லா நாடுகளும் எந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கர்த்தரை விசுவாசிக்கிறார்களோ, கர்த்தரை விசுவாசித்து அவங்களுடைய பாதத்தை அகலமாக வைத்து உச்ச கட்டத்தில் தேவனுடைய பேரில் அவங்க போய் சில காரியங்களை செய்யும் போது, ஏன்னா அந்த நாட்களில் ஆண்டவர் சொன்னது என்னவென்றால், எல்லாவற்றிலையும் அவருடைய பேரில் நம்ம செய்யணும். In my name you shall go. Ah ah in my name all power in heaven and and on earth is given to me. Go in my name. தேவனுடைய நாமத்தில் நீங்கள் போய் செய்யும் காரியங்கள் எல்லாவற்றிலையும் கர்த்தர் நமக்குள்ளாக ஒரு செழிப்பை நமக்காக ஏற்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் செழிப்பீர்கள், நீங்கள் செழிக்கணும், செழிக்க போகிறீர்கள் என்று கர்த்தர் இங்கே வந்து வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். பாருங்க, நான் ஒரு டேட்டுங்க, நான் ஒரு கிராண்ட்ஃபாதரு. என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பிள்ளைகள் வந்து செழிக்கணும் என்று தான் ஆசைப்படுகிறேன். எனக்கே அந்த ஆசை இருக்கும் போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டேட்ஸுக்கும் எல்லா பெற்றோருக்கும் தன்னுடைய பிள்ளைகள் செழித்தோங்க வேண்டும் என்று விரும்புவது போலத்தான் நம்முடைய பரம தகப்பன் நம்ம மேலே அவர் ஆசை கொள்கிறார், பிரியப்படுகிறார். நாம் செழிப்போம், செழிக்க போகிறோம், நம்ம செழிக்க வைக்க போகிறார், <laughs> செழிக்க வைக்க போகிறார் எனக்கு அன்பானவர்களே. காரணம், அது அவர் செய்கிற ஒரு காரியம். ஆனால் நம்ம மூவ் பண்ணணும். ஆண்டவர் சொல்றார், மலை உச்சிக்கு போங்க, மலை உச்சிக்கு போய் நீங்கள் விதைக்கணும் என்று சொல்லுகிறார். இந்த லெபனோன் ஆண்டவர் வசனம் சொல்கிறது, புல்லுன்னு சொ எடுத்துக்கொள்ளும் போது பைபிளில் வந்து பல காரியங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏசாயா சொல்கிறாரு, மனிதன் என்ன காலையில் மலர்ந்து மாலையில் வாடி போகும் புல்லை போல. சங்கீதம் முப்பத்தி ஏழு ரெண்டு அப்படி சொல்லுகிறது, காலையில் மலர்ந்து மாலையிலே வாடி போகும் புல்லை போல அப்படின்னு சொல்லும் போது, பாஸ்டர் நான் எப்படிங்க நான் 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 வந்து செழிப்பாக முடியும்? அது அவங்களுக்கு ஒரு கூட்ட பாருங்க, கர்த்தர் வந்து ஒரு கூட்ட ஒரு கூட்ட ஜனங்களுக்கு வித்தியாசமான தூதுகளை அனுப்புகிறாரு. அப்போ அந்த அப்படிப்பட்ட வசனம் ஒரு கூட்ட ஜனங்களுக்கு. ஆனால் நீங்களும் நானும் அப்படிப்பட்ட மக்கள் இல்லை. கர்த்தரை நேசிக்கிறவர்கள், கர்த்தருடைய வார்த்தை கேட்டு நம்ம வந்து விசுவாசி செயல்படுகிற மக்கள் மக்களாக நம்ம இருக்கணும் என்று நம்ம நம்ம சூஸ் பண்ணும்போது தேவன் நமக்கு செழிப்பை ஏற்படுத்துகிறார். I want to encourage you and I want to speak this promise and this prophecy into your life. So எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நம்மளை வந்து செழிப்பாக்க போகிறார். ஏசாயா நாற்பத்தி நாலு நாலுல பார்த்தீங்கன்னா, They will spring up among the grass like willows by the water course என்று சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தை எப்படி சொல்லப்படுகிறதுனா, அதனால் அவர்கள் புல்லின் நடுவிலே நீர்க்கால்களின் ஓரத்தில் அலரி செடியைப் போல வளர்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த படத்தை பாருங்க. அலரி செடி, அலரி செடி இப்படி தான் இருக்கும், செழிப்பா அப்படியே புஷியாக இருக்கும். அது எங்கே இருக்குன்னா நீர்க்கால் ஓரத்தில். அப்போ அந்த நீர்க்கால்கள் என்றால் கர்த்தர், பரிசுத்த ஆவியானவர். அப்போ அந்த பரிசுத்த ஆவிக்குள்ளாக நம்ம டிபெண்டபுளாக இருப்போம் என்றால், I want to tell you, you have to depend on the Holy Spirit. You have to hold his hand. You have to fellowship with him. அப்போ அவரை நீங்கள் வந்து அப்படி கட்டி அணைத்து கொள்ளும் போது, அவரை நீங்கள் அரவணைக்கும் போது, அவரு தான் அந்த நீர்க்காலின் ஓரம். இந்த படத்தை பாருங்க, வில்லோஸ், இது தான் willows. It's a very bushy kind of, என்ன ஒரு செழிப்பு பார்த்தீர்களா? ம் நீங்கள் அப்படி தான் இருக்க போகிறீர்கள், செழிப்பாக இருக்க வேணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஸோ அந்த இந்த இந்த காணொலி மூலமாக நான் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நீங்களும் நானும் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டோட வார்த்தையினால் கட்டப்பட்டிருக்கிறோம். ஏசாயா புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பது அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லப்படுகிறது, புல்லு உலர்ந்து போகும், பூ உதிரும், ஆனாலும் தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். நீங்களும் நானும் கர்த்தரோட வார்த்தையால் நம்ம கட்டப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் எல்லாமே வார்த்தையால் தான் கட்டப்பட்டிருக்கிறது. சொல்கிறது புரியுதுங்களா? இதோ நான் உட்காந்துருக்கிற சேர் யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அந்த கார்பெண்டர் சொல்கிறாரு, இப்படி பண்ணுடா, இப்படி பண்ணு, அப்படி வெட்டு, இந்த மெஷர்மெண்ட் போடு. அவர் சொல்ல சொல்ல அந்த துக் அதாவது அந்த அந்த செய்கிறவன் தச்சன், அவன் வந்து அதை அப்படியாக அவன் செய்கிறான். Everything in this world is born out of the word. In the beginning was the word. வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது. படைக்கப்பட்டது எல்லாமே வார்த்தையால் தான் படைக்கப்பட்டதாம். ஸோ எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தை, இந்த ப்ராமிஸ் வேர்ட் உங்களுக்குள்ளாக அப்படியே உருவாக்க போகிறது. கர்த்தர் விசுவாசிங்க. கர்த்தரோட வார்த்தை ஒருபோதும் தோற்று போகாது. I want to tell you that this word will build you this month. இந்த மாசத்தில் உங்களை கட்டப் போகிறது, உங்களை உருவாக்க போகிறது, செழிப்பாக உருவாக்க போகிறது. ஒரு ஆளுல சொல்லுமா? ஹல்லேலூயா. ஸோ கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மார்ச் மாதத்தில் இந்த நீர்க்கால் ஓரத்தில் இருக்கிற புல்லை போல நீங்கள் செழிக்க போகிறீர்கள். யார் எது சொல்லலாம், ஓ நீ வாடி போய் போயிடுவ, நீ வாடி போயிடுவ புல்லை போல. என்னெல்லாம் அப்படி சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க. இதோ புல்லை போல நீ வாடி போயிடுவ, நீ காஞ்சி போயிடுவ, செத்து போயிடுவேன் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் தேவன் சொன்னார், இல்லை மகனே, நீ வந்து எனக்கு பிரியமானவன், என் கண்மணி, நீ நீ ஒருபோதும் வாடி போக மாட்டேன், உன்னை செழிப்பாக்குவேன். நீர்க்கால் ஓரத்தில், like the willows at the water course என்று சொல்லப்படுகிறது. வாட்டர் கோர்ஸ்னா அப்படிமா ரஷிங் வாட்டர்ஸு.
அந்த மாதிரி வாட்டர்ஸ் வந்து ட்ரையே பண்ணாதுங்க, அது வந்து வறண்டு போகாது. அப்போ அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர் வற்றாத ஒரு நதி. அந்த பரிசுத்த ஆவிக்குள்ளாக நம்ம நெருங்கி இருப்போம். கர்த்தர் உங்களை செழிப்பாக்க போகிறாரு. ஸோ என்ன சொல்கிறேங்க, இந்த மாதத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். மலை உச்சியில் ஒரு தானியத்தை எடுத்து நம்ம வந்து விதைப்போம். கர்த்தர் செழிப்பாக்க போகிறார். ஹல்லேலூயா. இதோ இந்த புல்லை போல் நீங்கள் விதைக்க போக, நீங்கள் அப்படியே நீங்கள் செழிக்கா போ செழிப்பாக இருக்க போகிறீங்க. செழிப்பு என்பது ஒரு நல்ல வார்த்தை, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் செழிப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுகிறோம். ஹல்லேலூயா. ஆசைப்படு கர்த்தருக்குள்ள ஆசைப்படுவோம். சும்மா அப்படியே வீணாக ஆசைப்படுறதில்ல, அது empty. You know, you must desire in God. ஆண்டவர் சொல்றார், God will fulfill all your desires. You know how your desires will be fulfilled? Not by worrying, not by being sad, not being, you know, ஆண்டவர் சொல்றாரு, delight in the Lord. <laughs> கர்த்தருக்குள்ள நீங்கள் வந்து மனமகிழ்ச்சியாக இருக்கணுமா? அதுதான் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருக்குள்ளாக செழிப்பீர்கள். Okay, so God will fulfill the desires of your heart. So desire good things. இந்த மார்ச் மாதத்தில் you are going to be great. You are going to prosper. Amen. You are going to blossom. இந்த ஆண்டவர் வார்த்தை சொல்லுது. God bless you. God bless you. Happy March. God bless you. Bye.
நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதிக்கின்றீர். நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதிக்கின்றீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.